இருண்ணா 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 நிக்கட்டும்.
அரசு மக்கள் நல பணியாளருக்கு, மக்கள் நல பணியாளருக்கு கால முறை ஊதியம் 10,000 வழங்கிடுக. ஊராட்சி மூலம் வழங்கிடுக. தமிழக அரசே வழங்கிடுக. மெய் பணியாளர்களை கால முறை ஊதியத்தில், கால முறை ஊதியத்தில் உடனடியாக சேர்த்திடுக. அதான் ஊதியமாக 10,000 வழங்கிடுக. 10,000 வழங்கிடுக. உடனடியாக திட்டத்தில் உடனடியாக இணைத்திடுக. தமிழக அரசை இணைத்திடுக. தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடுக. தமிழக அரசே வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசே வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. கோரிக்கைகள் நிறைவேற கோரிக்கைகள் போராடும். கோரிக்கைகள் போராடும். கணனி உதவியாளர்களை உடனடியாக நிரந்தரப்படுத்து. தமிழக அரசு நிரந்தரப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. கணனி உதவியாளர்களை.